நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இது வந்து நம்ம ஸ்பா சாய் ஸ்பைசஸோட விளம்பரம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஜாதி பத்திரி. ஸோ ஜாதி பத்திரி அப்படின்றது சமையலுக்கும் மருத்துவத்துக்கும் பயன்படுற ஒரு உணவுப் பொருள் தாங்க. பொதுவாக அந்த பிரியாணி எல்லாம் ஜாதி பத்திரியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. செம்மையாக இருக்குங்க. இது ஒரு வாசனையாக இருக்கும் சரி, அதோட சுவையாக இருக்கட்டும் சரி, வித்தியாசமாக இருக்கும். நிறையா வந்து பார்த்தீங்கன்னா உடலோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியமான மருத்துவ உணவு, மருத்துவ மசாலான்னு கூட சொல்லலாம். இந்த ஜாதி பத்திரி ஒரு மரத்தில் வந்து காய்க்கக்கூடிய ஒரு பழம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழம் வந்து மஞ்சள் கலராக இருக்கும். அது வெடிச்சதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு லேயர் சிவப்பு கலராக இருக்கும். அதான் ஜாதி பத்திரி. அதுக்குள்ளே ஒரு ஓடு இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிறது தான் ஜாதிக்காய். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பதிவு பண்ணியிருப்போம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவதாக பண்ணுறது முக்கியமாக ஜாதி பத்திரிங்க. ஜாதிக்காய் ஜாதி பத்திரியை பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பூவை பொறுத்தவரை முழு பூ அரைப்பூ ரெண்டும் கலந்து தான் கொடுக்குறோம். நம்ம எப்பயுமே ஸ்டாண்டர்டாக வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அதுலேயும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கெலாம் இருக்குது. பட் நம்ம வந்து பெருசு சிறுசு என்ன பண்ணுவோம்னா மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்போம். தனியாக வந்து பிரிக்க மாட்டோம், சின்னதை உடஞ்சதை மட்டும். ஏன்னா நம்ம சமையலை பொறுத்தவரை அதை பொடியாவோ இல்லைன்னா வந்து அப்படியே தானே இது பண்ணுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் போக மாட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி முழு பூ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடு கொடுப்பாங்க. நம்ம அதுவும் இல்லாமல் அதே நேரத்தில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு ரொம்ப உடஞ்ச பூவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மீடிய மீடியமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூ தான் சப்ளை பண்ணுறோம். பட் உங்களுக்கு ஃபுல் ஃப்ளவர் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட கிடைக்கும். ஸோ நம்மகிட்ட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டெயில் தான் ஃபோக்கஸு. ஏன்னா ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே இங்கே கிடைக்கக்கூடியதே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கிடைக்கும். பட் நம்ம ஃபார்மேட்டை பை பண்ணுறதுனால ஓரளவுக்கு நார்மல் ப்ரைஸ் டு ப்ரைஸ் என்னால் கொடுக்க முடியும். பட் சில ஏரியாவில் இதோடையும் கம்மியாக கிடைக்குங்க. எப்பயுமே ப்ரைஸுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் கிடையாது. விலை ஏற்றப்ப ஏறும், இறங்குறப்ப இறங்கும். நம்மக்கிட்ட பண்ணுற முக்கியமான ஐட்டமும் ஜாதி பத்திரி ஒன்றுங்க. நம்மக்கிட்ட ஏலக்காய், மிளகு, கிராம்பு, பட்டை, ஜாதி பத்திரி, ஜாதிக்காய் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ஸோ ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா என் நம்பர் ஒன்று டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட் என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அதை கொடுப்போம். ஜாதி பத்திரியை பொறுத்தவரை ரெண்டாயிரம் ரூபா ப்ளஸ் வந்து ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டுக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோ சேல் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஒரு கிலோ ரேட்டு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஐம்பது கிராம்னாலும் நாங்கள் அனுப்புவோம். இதோட சேர்த்து நீங்கள் வேறு பொருளும் ஒரு கிலோ வரைக்கும் வாங்கிட்டீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜ் அதே ஐம்பது ரூபா தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.